இருபது நிமிடம் எட்டு வினாடிகளில் ஆயிரத்தி நானூற்று ஐம்பது சுற்றுகளை வெற்றிகரமாக கதாயுத சுற்று. இது சாதாரண விஷயம் அல்ல. ஏறத்தாழ ஆறரை கிலோ எடை கொண்ட கதாயுதத்தை அசாத்தியமாக உலக சாதனைக்காக, அகில உலக சாதனைக்காக செய்து கொண்டிருக்கின்றார் கலைமாமணி jothi senthil kannan அவர்கள். அகிலத்தை காக்கும் ஈசரே, அகிலத்தை காக்கும் ஈசரே, ஆதியும் அந்தமும் நிறைந்தவரே, ஆதியும் அந்தமும் நிறைந்தவரே, அகிலத்தை காக்கும் ஈசரே, அகிலத்தை காக்கும்.
ஈசனே. தாயும் தந்தையும் ஆகியவன், தாயும் தந்தையும் ஆகியவன், தரணியை காக்கும் பரம்பொருளே, தரணியை காக்கும் பரம்பொருளே. அன்பே சிவமயமானவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே. அன்பே சிவமயமானவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே. சிவ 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 சிவாய ஓம், சிவ சிவ சிவாய சிவாய ஓம், சிவ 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 சிவாய ஓம், சிவ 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 சிவாய ஓம், சிவ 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 சிவாய ஓம். ஓம் சிவ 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 சிவாய ஓம், சிவ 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 சிவாய ஓம், சிவ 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 சிவாய ஓம், சிவ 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 சிவாய ஓம். ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அன்பே சிவமயமானவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே. ஆதியும் அந்தமும் நிறைந்தவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே. ஓம் சிவாய நம ஓம். ஆயுதத்தை சுற்றி கொண்டிருக்கிறது. இமை மூடி இன்னல்களை தீர்க்கும் சிவன் அருளை தேடி உங்கள் முன்னாலே அவர் இந்த உலக சாதனை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய உற்சாகமான கரவொலியோடு இன்னும் மூன்று நிமிடங்களில் தனது உலக சாதனை நிகழ்ச்சியை சிறப்பாக நிறைவு செய்ய இருக்கின்றார் jothi senthil kannan அவர்கள். அன்பே சிவமயமானவனே, சிவமயமானவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே, ஆதியும் அந்தமும் நிறைந்தவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே, ஆதியும் அந்தமும் நிறைந்தவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே, அன்பே சிவமயம் ஆனவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே, அன்பே சிவமயமானவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே, ஆதியும் அந்தமும் நிறைந்தவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே, அனைத்து உயிர்களை காப்பவனே. ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம சிவ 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 ஓம் சிவ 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 சிவாய நம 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 ஓம் சிவ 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 சிவாய நம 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 சிவ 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 சிவாய நம. அன்பே சிவமயமானவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே, அன்பே சிவமயமானவனே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே, அகிலத்தை காக்கும் பரம்பொருளே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மிகவும் நம்மை எல்லாம் நெகிழ்வாக பக்தி பெருக்கத்தில் ஆளாக்கிய ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் இதோ அவரை ஆறத் தழுவி அவரது வெற்றியை புலகாங்கிதத்தோடு மகிழ்வாக பகிர்ந்து கொள்ளுகின்றார். எங்களுடைய புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் இந்த jothi silambam kshathiriya குருகுலத்தினுடைய தலைவராகவும் இருந்து நமது பாரம்பரியமிக்க இந்த நாட்டுப்புற கலையை உலகமெங்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னத மாமனிதர் டாக்டர் கலை மாமணி jothi senthil kannan அவர்களுடைய இந்த உலக சாதனை நிகழ்வை நாங்கள் பெருமைப்படுத்துகின்ற வகையிலே அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் பெருமையோடு இந்த உலக சாதனை சான்றிதழை வழங்குவதில் பெருமை கொள்கிறது. The certificate Doctor Jothi Senthil Kannan Kalaimamani from Puducherry achieved Gadayudham. The weight of Gadayudham six kilograms consists of two thousand two hundred sixty-nine times elapsed thirty minutes on twelve twelve two thousand twenty-three. The award goes to, with the presence of and blessing to Doctor Jothi Senthil Kannan.